Hello friends, welcome to Papa's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் 4 சூப்பரான கிறிஸ்பியான ரெசிபீஸ், 2 ஸ்நாக்ஸ் அண்ட் 2 சைடிஷ் வகைகள் தான் பார்க்க போகிறோம். துளி கூட ஆயில் சேர்க்காம ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக செய்ய போகிறோம். ஒவ்வொரு ரெசிபீஸ்க்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடலாம் அண்ட் நிறைய டிப்ஸும் இடையிடையே சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ரெசிபீஸை துளி கூட ஆயில் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு. இப்போ ஒரு கடாயில் தூள் உப்பு வந்து சேர்க்குறேன். கல் உப்பு சேர்க்க வேணாம், தூள் உப்பு வந்து சேர்த்துக்கங்க. 2 கப் அளவுக்கு சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சே நல்லா வறுத்து எடுக்க போகிறேன். உங்களுக்கே தெரியும் உப்பு வந்து நல்லா சூடாகணும், ஃபுல் டெம்பரேச்சரில் சூடாக இருக்கணும், கொஞ்சம் கூட குறையக்கூடாது. ஸோ ஹை டெம்பரேச்சரில் வச்சுட்டு ஒரு 3 அல்லது 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்துடுங்க. உப்பு ஃபுல் சூடாக இருக்கும் போது செஞ்சாதான் எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். இப்போ நல்லா சூடாயிருச்சு. இதில் நான் ஃபஸ்ட்டு கொண்டை கடலை வந்து ஆட் பண்ணுறேன். கருப்பு கொண்டை கடலை இருக்கு இல்லையா, இதை வந்து வறுக்கடலை அப்படின்ட்டு நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கு நம்ம நார்மலான கொண்டை கடலையை வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ஒருவேளை உப்பில் வந்து சூடு குறைவாக இருந்தால் உங்களுக்கு பொரிஞ்சு வராது. அண்ட் உப்பில் நீங்கள் ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணிட்டீங்கனாலும் கரிஞ்சு போயிடும். ஸோ நீங்கள் கைவிடாமல் ஒரு நிமிஷம் மட்டும் கலரி விட்டால் போதும், இந்த மாதிரி பொரிஞ்சு வரும். ஸோ பொரிஞ்சு வந்த கொஞ்சம் நேரத்திலே நீங்கள் வந்து இதை எடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை நார்மலான கரண்டியில் நீங்கள் எடுக்க ரொம்ப டைம் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். வடை பச்சியெல்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அதில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். உப்பெல்லாம் கீழே வந்துடும், உங்களுடைய வறுக்கடலை மட்டும் மேலே நிற்கும். ஸோ அதே மாதிரியே இப்போ எல்லாத்தையுமே நான் கலெக்ட் பண்ணிட்டேன். ரொம்ப சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது நீங்கள் கடைகளில் வாங்கி சாப்பிடும்போது லேசாக உப்பு சுவை இருக்கும் இல்லையா, நீங்கள் தனியாலாம் உப்பு போட வேணாம். நம்ம ஃப்ரை பண்ணும்போது அந்த உப்பே இதுக்கு வந்து நல்லா சார்ந்திருக்கும். ஸோ இதை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே உப்பில் நம்ம எல்லோருடைய ஆல் டைம் ஃபேவரேட் வேர்க்கடலை வந்து உடச்சி எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் சேர்க்கிறேன். அதே மாதிரியே ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்துருங்க. வேர்க்கடலைக்கு வந்து ஒரு நிமிஷம் கூட அதிகம் தான், ரொம்ப சீக்கிரமாகவே அது வந்து பொரிஞ்சு வந்துடும். ஸோ 30 அல்லது 40 வினாடிகள்லேயே உங்களுக்கு ரெடி ஆயிரும். கைவிடாமல் நல்லா கலந்துட்டே இருங்க. அடுப்பு குறைவாக இருந்தாலோ உப்பு சூடாகாமல் இருந்தாலோ உங்களுக்கு கிறிஸ்பியாக கிடைக்காது. ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ரொம்ப நேரம் நீங்கள் கலந்துட்டீங்கனாலும் கரிஞ்சு போயிடும். ஸோ சரியான பக்குவத்தில் கைவிடாமல் கலந்துட்டு உடனேயே நீங்கள் அந்த பெரிய ஜல்லடை கரண்டி எடுத்துடலாம். இப்போ வேர்க்கடலையும் ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிருங்க. இப்போ மறுபடியும் அதே உப்பில் நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு சாப்பிடக்கூடிய அப்பளம் வந்து நான் ஃப்ரை பண்ண போகிறேன். அப்பளம் டெய்லி நம்ம சாப்பாட்டோட சாப்பிட்ற ஒரு கூடிய ஒரு சைடிஷ் தான். பட் அது வந்து எல்லோரும் ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணுவோம். இதை நம்ம ஆயில் இல்லாமல் நார்மலாக வெறும் உப்புலேயே ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஜஸ்ட் நீங்கள் வந்து அதை போட்டுட்டு மேலாக உப்பை போட்டிங்கனாவே உள்ளே நல்லா பொரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரியே எல்லாத்தையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு இப்போ அதே மாதிரியே இந்த வகையான அப்பளங்களையும் இதையும் வந்து அப்பளம்னு சொல்லுவாங்க, சிலர் வடான்னு சொல்லுவாங்க.
நம்ம சின்ன வயசில் கைகளை குழா மாதிரி மாட்டி சாப்பிடுவோம் இல்லையா, அதோடைய நியூ வெர்ஷன் தான் இது. இப்போ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்பில் பேட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஷேப்பில் கூட நிறைய போட்டுட்ருக்காங்க. உங்கள் உங்கள் ஊரில் நிறைய டிசைன்ஸில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அப்பளம் வகைகளை கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். வடகம் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம். அதையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இந்த உப்பை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஃப்ரை பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு மறுபடியும் இதையே நீங்கள் யூஸ் பண்ணி எதை வேணாலும் ஃப்ரை பண்ணிக்கலாம். உப்பு வேணாம்னு நினைக்கிறவங்க சேம் இதை வந்து ஆற்று மணலில் வந்து செய்வாங்க. ஆற்று மணல் வந்து சுத்தமான மணலாக எடுத்துக்கோங்க, நீங்கள் ரோட்டில் உள்ள மணல் எடுக்க வேணாம். சேம் இதே மெத்தடில் செய்வாங்க. நம்ம வேர்க்கடலைனா வந்து தெரு ஓரங்களில், பஸ் ஸ்டாண்டில், ரயில்வே ஸ்டேஷன்லலாம் ஃப்ரை பண்ணும்போது ஆற்று மணலை தான் நிறைய பேர் ஃப்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் நார்மலாக மண் இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அல்லது ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ண உப்பையை மறுபடியும் மறுபடியும் பாக்ஸில் போட்டு கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான திங், வறுகடலை அண்ட் வேர்க்கடலை வந்து ஏற்கனவே உப்பு சுவை இருக்காது. ஸோ நமக்கு உப்பு சுவை வேணும். ஸோ நம்ம உப்பில் ஃப்ரை பண்ணுறனால அதை வந்து சமன் பண்ணிடும். பட் அப்பள வகைகளுக்கெல்லாம் ஏற்கனவே லேசான அதோடைய சுவை இருக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா உப்பில் ஃப்ரை பண்ணும்போது ஒரு நார்மலான உப்பு சுவை லேசாக உங்களுக்கு தெரியும். அதாவது வேர்க்கடலையில் தெரிகிற மாதிரி லேசாக தெரியும். இது வேணாம் நீங்கள் நினச்சிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மணலில் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். அல்லது சைடிஷாக பயன்படுத்தக்கூடிய அப்பளத்துக்கு உப்பு சுவை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து மணலில் வந்து ட்ரை பண்ணலாம். ஸ்நாக்ஸ்ன்னு குழந்தைங்க கேட்டாவே full and full bakery item and ஆயிலில் ஃப்ரை பண்ணுறது அண்ட் சுகர் சேர்த்து செய்யக்கூடிய ஸ்வீட்ஸ் இந்த மாதிரி அன்ஹெல்த்தியாக கொடுக்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த ஹாலிடேஸில் நீங்களே உங்கள் வீட்டு குட்டி பசங்களுக்கு இதை வறுக்கடலை வேர்க்கடலைலாம் ஃப்ரை பண்ணி வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மெத்தடில் இந்த 4 வகையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் சொன்ன ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.